ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம பால் கொழுக்கட்டை செய்யலாம். அது செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பாருங்கள். நான் வந்து கால் புடி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன், அரிசி மாவு. ஒரு நாலு ஏலக்காய் வந்து நல்லா கொட்டி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகு வந்து ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலே வச்சு காய்ச்சி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் என்னோடய வீடியோவை நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, அதே மாதிரி எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய பேர் பார்ப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இப்போ மாவு வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ வந்து நான் சின்ன அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம, சரிங்களா? தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு சிம்மிலே ஒரு பத்து நிமிஷம் அதை சூடு பண்ணலாம். பத்து நிமிஷம் சூடு பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கலாம். இது எப்படின்னா நீங்கள் அதிகமாக பண்ணிடக்கூடாது, கிண்டிகிட்டே இருக்கணும் லைட்டாக. அப்புறம் வந்து கை இப்படி பின்னங்கை வச்சு பார்த்தோம்னா சூடு வர்ற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி சூடு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம், சரிங்களா? சின்ன அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ அடுப்பு பற்ற வைக்கிறேன். பாருங்கள், இப்போ மாவை நம்ம பத்து நிமிஷம் டைம் பார்த்து வறுத்துட்டோம். இந்த மாதிரி இருக்குது. இதில் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இவ்வளோக்கான உப்பு போடுறேன், கொஞ்சமாக தான் போட்டுக்கிறேன் ஒரு டேஸ்ட்டுக்காக. அப்புறம் அந்த வெந்நி தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன், ஒரு கால் லிட்டர் தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். இப்போ தேவையான அளவு ஊற்றி நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு ஆறுன கடைசி குட்டி குட்டி உருண்டையாக பிடிக்கலாம், சரிங்களா? இந்த தேங்காய் எண்ணெய் ஏன் ஊற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மா உருண்டையும் நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுவும் அந்த தேங்காய் எண்ணெய் வாசம் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதுக்கு தான், சரிங்களா? பாருங்கள், இப்போ நான் பிசைஞ்சிட்டேன் மாவை. இப்படி பிசைஞ்சிட்டு நீங்கள் சின்ன உருண்டை இப்படி செஞ்சு கையில் இப்படி பண்ணி இப்படி பண்ணி பாருங்கள், நல்லா வெடிப்பு இல்லாமல் வருதான்னு பாருங்கள். வெடிப்பு இல்லாமல் வ இப்படி வெடிப்பு இல்லாமல் வந்துச்சுன்னா இப்படி உருட்டி வச்சிடலாம். கொஞ்சம் வெடிப்பு வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். லைட்டாக தொளிச்சு மறுபடியும் கொஞ்சம் பிசைஞ்சுக்கோங்க. இப்போ அது சரியாக இருக்குது. நம்ம இப்போ உருண்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நம்ம இப்போ உருண்டையெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி நான் காய வைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த தண்ணி வந்து இப்போ அரை லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும், சரிங்களா? பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நான் வந்து இந்த சின்ன செம்பில் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தேவைப்பட்டால் நம்ம ஊற்றிக்கலாம், சரிங்களா? பாருங்கள், எல்லா உருண்டையும் போட்டுட்டோம். கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, அதனால் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், முங்காமல் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் கரை அதை க கரண்டி எதுவும் விட வேண்டாம், அப்படியே இருக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம டைம் பார்த்துட்டு அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்தோடனே நம்ம கரண்டி போட்டுக்கலாம். ஏன்னா முதல்ல போட்டோம்னா கரைஞ்சிரும். அதனால் இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ பார்க்கலாம், லைட்டாக நம்ம கிண்டி விடலாம்.
அடுப்பு ஃபுல்லாக தான் இருக்குது. கிண்டி விட்டுட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சுட்டு அப்புறம் வெந்துருச்சா என்னென்னு அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அதை போட்டுடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பொடி உப்பு போட்டுக்கலாம், அந்த டேஸ்ட்டுக்காக போட்டுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், கொஞ்சமாக போடுறேன். சரிங்களா? இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். சிம்மில் வச்சுக்கலாம் அடுப்பை. இப்போ பாருங்கள், மறுபடியும் அஞ்சு நிமிஷம் வச்சுட்டோம். இது நல்லா வெந்துருச்சு, உருண்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். சரிங்களா? அதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு அதில் சேர்த்துக்கலாம். சரிங்களா? சேர்த்துட்டு அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்கலாம். பாருங்கள், கரைச்சிட்டேன். இப்போ ஊற்றுறேன். அடுப்பை ஃபுல்லாக வைக்கிறேன். சரிங்களா? இது ஏன் ஊற்றுறேன்னா அப்போ தான் நல்ல ஒரு குழு குழுப்பாக வரும் அப்படிங்கிறக்கா இது ஊற்றுவோம். சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிஷம் அப்படி இருக்கட்டும். அடுப்பில் ஃபுல்லாக வச்சு ரெண்டு நிமிஷம் இருக்கும்போது நல்லா கொதி வந்தோடனே அது நல்லா ஒரு குழு குழுப்பு தன்மை வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வெள்ளைப்பாகு ஊற்றிக்கலாம். சரிங்களா? ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, கொஞ்சம் குழு குழுன்னு வந்துருச்சு. நம்ம இப்போ வெள்ளைப்பாகு தேவையான அளவு ஊற்றிட்டு அப்புறம் டேஸ்ட்டு பார்க்கலாம். இனிப்பு பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சரிங்களா? இந்த ஏலக்காய் நம்ம எதுக்கு போடுறோம் அப்படின்னா நல்லா ஜீரணமாகும், நல்ல ஒரு மணம் கொடுக்கும். அது உங்களோட சாய்ஸ் தான். உங்களுக்கு பிரியமானா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லாட்டி பரவாயில்ல. சரிங்களா? இப்போ நான் வெள்ளைப்பாகு ஊற்றுறேன். பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுருக்கிறேன் வெள்ளைப்பாகு. வச்சுட்டு இப்போ வடிகட்டி நம்ம ஊற்றிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம இந்த அளவுக்கு ஆயிருக்குது. அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இன்னொரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை ஃபுல்லாக வச்சு விட்டுடலாம். இதில் வந்து நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, இனிப்பு எப்படி உங்களுக்கு போதுமா என்னன்னு பார்த்துட்டு தேவைன்னா வெள்ளைப்பாகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இனிப்பு கம்மியாக சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு தக்கன பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து அரிசி மாவு கரைச்சி ஊற்றி ஃபுல்லாக வச்சு அடுப்பை அது கொதித்த உடனே அதுக்கப்புறம் வெள்ளைப்பாகு ஊற்றி அதையும் ஃபுல்லாக வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டோம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்குது. இந்த குளு குளுப்பு தன்மை உங்களுக்கு போதுமா பார்த்துக்கோங்க. தண்ணி தேவைன்னா நீங்கள் வெந்நி தண்ணி கலந்துக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ அடுத்து பாலும் ஊற்றுவோம், அதனால் இது போதுமான்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் தேங்காய் பூ போடுறேன். தேங்காய் பூ வந்து உங்களோட பிரியந்தான். இது ஒரு நல்ல ஸ்மெல்லும் நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பிடிக்காதுன்னா விட்டுருங்க, நான் எப்பவும் போடுவேன். சரிங்களா? இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், நல்லா குளு குளுன்னு நல்லா இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த அரை டம்ளர் பாலை ஊற்றுறோம். பால் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஊற்றலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். சரிங்களா? இப்போ இந்த அரை டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். சரிங்களா? அரை டம்ளர் எதுனாலும் அரை டம்ளர் ஊற்றுறேன் அப்படின்னா கொஞ்சம் குளு குளுன்னு வேணும் அப்படிங்கிறக்கா அரை டம்ளர் ஊற்றுறேன். இப்போ நீங்கள் தண்ணியாக குடிக்க தான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு டம்ளர் பால் கூட ஊற்றிக்கலாம். பால் ஊற்றிட்டுமே நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இனிப்பு தேவைன்னா நீங்கள் அந்த வெள்ளைப்பாகு நம்ம வச்சுருக்கிறோம் இல்லையா, அது வடிகட்டி ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ அருமையான பால் கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்ல ஆரோக்கியம். குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் இது தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா நம்ம வெல்லம் தான் போடுறோம், வெள்ளை சர்க்கரை போடலை. அதனால் நீங்கள் தாராளமாக இதை செஞ்சு கொடுக்கலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியம். ஸ்நாக்ஸ் மாதிரி இது செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. என்னோடய வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.